ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து வாழைத்தண்டு நல்ல வாழைத்தண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாழைத்தண்டில் வந்து நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அறுத்து எடுத்துக்கலாம். அறுக்க பற்றி நம்மளுக்கு அழகாக இந்த நார் வந்து அழகாக வந்துடும். நம்ம கையில் இருந்து இந்த மாதிரி சுற்றி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து குத்துற ஸ்பூனை வச்சு ஏதாவது வந்து தொடப்பம் குச்சை கூட வச்சு நம்ம வந்து இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற நாரையும் இந்த மாதிரி குத்தி குத்தி நம்ம எடுத்துடலாம். இருக்கிறதையும் நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து சுட்டி சுட்டி விட்டு எடுத்தனாக்கா அழகாக வந்துடும் இருக்கிற பேலன்ஸ் நாரும். பாருங்கள் வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அவ்வளோதான் எடுத்தாச்சு. இப்போ கழுவி எடுத்துக்கலாம் வாழைத்தண்டு. இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட கடலப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். காரம் இல்லாத மிளகாவாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 4 மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரமாக இருக்கிறதுனா ஒரு 2 ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு ஒரு 2 வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிட்டோம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப வதக்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த வாழைத்தண்டை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. உப்பு போட்டு நம்ம ஊற வச்சதுனால உப்பு இருக்கும். அதனால் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டில் கம்மியாக உப்பு சேருங்க, ஏன்னா உப்பு வந்து அதிகமாக இருக்க மாதிரி காட்டும். அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், அதிலே தண்ணி விடும் வாழைத்தண்டுலே. நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சு மூடியை போட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த கேப்பில் தேங்காய் வந்து திருவுன தேங்காய் நான் ஒரு பாதி தேங்காய் அளவுக்கு திருவி எடுத்துருக்கிறேன். இது கூட புதினா மல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புதினா வேணால் மல்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து வாழைத்தண்டு பொரிஞ்சிடுச்சு, நல்லா தண்ணியெலாம் வற்றிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம் வாழைத்தண்டு கூட.
சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக டேஸ்ட்டான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் திரும்பி இது தான் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு like, share, comment and subscribe my channel. Please subscribe my channel friends. Bye. இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.